இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரார்த்தனை ஆண்களுக்கு. மனோரமாம் பாரியாம் தேஹி, எனக்கு மனசுக்கு பிடிச்சது மாதிரி, என்னுடைய மனசுக்கு ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஒண்ணு, எனக்கு மனசுக்கு பிடிச்சது மாதிரி இருக்கிற மனைவி, அல்லது என் மனசுக்கு ஏத்தது மாதிரி நடந்துக்கிற மனைவி. எப்படின்னா சரிதான். மனோரமாம் பாரியாம். மனோரமான்னு ஒரு நடிகை கூட இருந்தாங்க. மனசை ரமிக்க செய்கிறவள் மனோரமா. இந்த ரமா, ரம்ங்கிற தாத்துல இருந்து தான் ரமா, ராமன் இந்த வார்த்தைகள் எல்லாம் வருது. மனஸ், ரமா ரெண்டும் சேரும்போது மனோரமான்னு மாறும். என்னுடைய மனதுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மனைவியை தருவாயாக. மனோவிருத்தா அனுசாரிணி, அதுவும் அதுல போட்டாங்க. மனோவிருத்த அனுசாரிணி, அதாவது மனவிருத்தி, என்னுடைய மனசனுடைய போக்க அனு அறிஞ்சு நடக்கிறவ. அனுசரணம் அப்படின்னா தெரிஞ்சு நடக்கிறது, பின்பற்றி நடக்கிறது. என்னுடைய மனசினுடைய போக்க அறிஞ்சு நடக்கக்கூடிய, அதே மாதிரி மனதுக்கு இனியவளான மனைவியை தருவாயாக.